நான் உங்கள் சுஜி. இன்னைக்கு சுஜிஸ் கிச்சனில் என்ன ரெசிபின்னு பார்க்கலாமா? ரொம்பவே சுவையான அதே சமயம் ரொம்பவே சாஃப்டான ஒரு ஜவ்வரிசி வச்சு ஒரு பணியார ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அல்டிமேட்டான இந்த ஜவ்வரிசி பணியார ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அரை கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்துக்கலாம். அதை நல்லாவே கழுவி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஒரு கப் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்துக்கலாம். அதை ரெண்டு மூணு தடவை நல்லாவே அலசிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஜவ்வரிசியும் அரிசியும் ஒரு பக்கம் ஊறட்டும். இன்னொரு கடாயில் ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க. கடுகு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. உளுந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த உடனே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கின இஞ்சி சேர்த்துக்குங்க. பொடியாக நறுக்கின பச்சை மிளகாய் சேர்த்துக்குங்க. பொடியாக நறுக்கின ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் ரொம்ப வதங்கணுன்ற அவசியம் இல்லை. கண்ணாடி பத அளவுக்கு வதங்கினா போதும். வெங்காயம் நல்லா வதங்கினதும் நம்ம ஊற வச்சிருக்கிற ஜவ்வரிசியை இப்போ சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசி நம்ம தண்ணியில் ஊற வச்ச பிறகு தண்ணியெல்லாம் உறிஞ்சி நல்லாவே பொல பொலன்னு இருக்கும். நானும் இந்த நைலான் ஜவ்வரிசி பொடி ஜவ்வரிசி சேர்த்துருக்குறேன். அதனால் ஈஸியாக ஊறிடுச்சு. அதையெல்லாம் சேர்த்துட்டு இப்போ ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு வதக்கி எடுங்க. எண்ணெயில் வதக்கி எடுக்கும்போது இதோட ருசி ரொம்ப அலாதியாக இருக்கும். ரெண்டு மணி நேரம் ஊறினதும் அரிசி மாவை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச அரிசி மாவோட நம்ம வறுத்து வச்சிருக்கிற இந்த ஜவ்வரிசி வெங்காய கலவையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா சேர்த்துட்டு இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மாவு புளிக்கணுன்ற அவசியம் இல்லை. இந்த ரெசிபியை அரிசியை ஊற வச்சு அரைச்சி செய்கிறதுக்கு பதிலாக ரெடிமேட் அரிசி மாவையும் சேர்த்து அதை நல்லா கரைச்சிட்டு அது கூட இந்த ஜவ்வரிசி ப்ரொசீஜரையும் சேர்த்து அதுக்கப்புறம் நல்லா கரைச்சிட்டு அப்படியும் நம்ம பணியாரம் செய்யலாம். மாவு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி நான் செய்கிற மாதிரியும் செய்யலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்த பிறகு கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சோடாப்பும் சேர்த்துக்குங்க. எல்லாமே நல்லா கலந்து விட்டுக்குங்க. மாவு கூடவே அரைக்கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். கேரட் துருவலும் சேர்த்துக்கலாம். கேரட் நான் இன்னைக்கு இல்லாததுனால சேர்க்கலை. பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுக்குங்க. நம்ம ஏற்கனவே உப்பு சோடா உப்பு எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு சூடான பணியார கல்லில் வழக்கமாக நம்ம பணியாரம் செய்கிறது போல் எண்ணெய் விட்டுட்டு அதில் பணியாரத்தை சுட்டு எடுக்கலாம். ஒவ்வொரு பக்கமும் ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் ஒரு லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு அழகாக பணியாரத்தை சுட்டு எடுத்துருங்க. இந்த ஜவ்வரிசி பணியாரம் வெளியில் ரொம்பவே கிறிஸ்பியாகவும் அதே சமயம் உள்ளுக்குள்ளே ரொம்பவே சாஃப்டாகவும் இருக்கும். ருசியிலும் இந்த ஜவ்வரிசி பணியாரம் ரொம்பவே ஆஹா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்குங்க.
இந்த டிஃப்ரெண்ட்டான ஜவ்வரிசி பணியாரம் செஞ்ச பத்தே நிமிஷத்தில் தட்டில் ஒன்று கூட இல்லாமல் காணா போயிருங்க. அந்த அளவுக்கு ருசி ரொம்பவே அருமையாக இருக்கும். சுவையான இந்த ஜவ்வரிசி பணியாரத்தை நம்ம சுலபமாக வெகு சீக்கிரத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஜவ்வரிசி பணியாரத்தை நீங்கள் தக்காளி சட்னியோ இல்லை தேங்காய் சட்னியோ கூட வச்சு பரிமாறலாம். ஆனால் வெறுமனே குழந்தைங்களுக்கு சாஸ் வச்சு கொடுத்தா கூட விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போல் ரொம்பவே வித்தியாசமான பணியார ரெசிபிகளும் ரெகுலரான பணியார ரெசிபிகளும் நம்ம சேனலில் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். வேணுங்கிறவங்க பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணுவீங்கன்ற நம்பிக்கையோட டாடா, பாய் பாய்.